ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நல்ல நிம்மதியாக கண்ணுறங்கு. நான் சொல்வதை கேட்டு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். கவலைப்படாதே. உனக்கானதை இதோ நடத்தி வைக்கத்தான் உன் இல்லம் தேடி உன்னை அருகே உன் பார்ப்பதற்கு நான் வந்திருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். நீ எதையும் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்க வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தமடைகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படி ஆகிவிடுமோ என்ற பயம். பயப்படக்கூடாது என் செல்லமே. நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் பயப்படக்கூடாது. நான் சொல்வதை மனதார கேள். உன்னை உனக்காக நிழலில் நல்லதொரு நிலையில் வாழ வைப்பேன் என்பது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன் என்பதும் என்னுடைய அருள் வாக்கு. அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் காப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பயிருடன் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். சில நேரங்களில் உனக்கு எப்போதும் எதிர்காலம் பற்றிய கவலைதான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை. கொஞ்சம் உன் உடலுக்கு ஓய்வு கொடு, மனதுக்கும் ஓய்வு கொடு. எதுவுமே சரியாக நடக்காவிட்டால் என்னாகுமோ என்று நீயே கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். உன் சாயப்பா நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நீ இந்த மாதிரியான மனநிலை மாற்றம் அடைகிறாய். கவலைப்படாதே.
நீ இன்று கிடைக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு. நாளை என்பதை நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உன் தேவைகளுக்காக நீ எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்புகள், வீட்டுக்கான நிலையான யோசனைகள், உடம்புக்கு தேவைப்படும் ஆற்றல், மனதுக்கு தேவைப்படும் நிம்மதி, இவையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது வர ஆரம்பிக்கின்றன ஒவ்வொன்றாக. அனைத்து புண்ணியங்களும் ஒன்று சேர்ந்து உனக்காக ஒரு புதியை திறக்கின்றன. தாமதமாக கூட இருக்கலாம், ஆனால் அது நிலையானது. நான் சொன்னது போல் இனிமேல் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே என் செல்லமே. அதுதான் இந்த புண்ணிய பலன்களை உனக்கான நல்லதை செய்ய வருகின்றன. இனி உன் வாழ்க்கை புதிய முடிவை எடுக்கப் போகுது. அது வெற்றியால் நிரம்பியது. நான் தான் உன்னுடன் இருப்பேன். எப்பொழுதும் கவலைப்படாதே என் செல்லமே, எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. நாளைய பொழுது நீ எதிர்பார்த்த பணம் உன் கைகளுக்கு கூடிய விரைவில் கிடைக்க உள்ளது. உன் மன உளைச்சலை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவை அனைத்திற்கும் நிச்சயமாக நல்லதொரு பதில் கிடைக்கும் நாளைய பொழுது. கவலையை விட்டுவிட்டு உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நிம்மதியாக கண்ணுறங்கு. உன் நிம்மதிக்காகத்தான் நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பார்த்ததை விட அதற்கு மேல் நல்ல பலன் கிடைக்கும். உனக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். இதுவரை நீ அனுபவித்த அழுத்தங்கள் அனைத்தும் குறையும். ஆம் செல்லமே, நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இனி வெற்றி பெறும். நிச்சயமாக உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது. உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வாய் என் செல்லமே. உன்னிடத்தில் உன் சாயப்பா எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழ்நிலைகளிலும் நான் விலக மாட்டேன் என்று. உன்னை திருத்தி அமைக்கவே இவ்வாறு பல சோதனைகளை உனக்கு செய்கின்றேன். அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் என் செல்லமே. எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன் என் செல்ல பிள்ளைகளுக்கு. சேத்துல கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதே போலவே தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகிறாய். அதனால தான் உன் கவலை என்னும் சேற்றில் விழாதபடி நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது என்றது உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர சோகம் கவலைகள் இருந்து நகன்று போ என்று உன்னிடத்தில் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
அப்போதுதான் அது உன்னை பாதிக்காது. உனக்குரிய தீராத பிரச்சனையில் இருந்து நிச்சயம் நீ விடுபடுவாய். என் செல்லமே, உனக்கு எல்லாமே சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நுழைந்து விட்டாய். நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கான தீராத பிரச்சனை தீரும். அதற்கு நிச்சயமாக உன் சாயப்பா வழி பண்ணுவேன் என்று சொன்னதை ஏன் நான் தீர்த்து வைக்க மாட்டேனா? என்னை நம்பு என் செல்லமே. நாளைய ஆசீர்வாதம் உனக்காகத்தான் இருக்கும். உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் நான் உனக்கு அருள்பாலிப்பேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சாத்தியப்படும் நாளைதான். அந்த நாளை கண்களில் நீருடன் நன்றி கூடுவாய். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு என்னை தேடி வந்து உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. எல்லா சுமைகளையும் என்னிட்ட கொடுத்துவிட்டு தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு என்றுதான் உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்கிறேன். நீ போகும் பாதையில் எதை கண்டும் பயப்படாதே. ஏனென்றால் உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். என் செல்லமே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நாளை நல்லதொரு விதமாக நடக்கப் போகிறது. வா, வந்து வெளியில் இருக்கும் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. கோபம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய். இதற்காகத்தான் இந்த சாயப்பா இவ்வளவு நாள் காத்து கொண்டிருந்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்கான உனக்கு நான் அனுமதி அளித்தேன். எனது அனுமதி இல்லாமல் எவரும் என்னிடத்தில் உன்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. கவலைப்படாத என்னே, என் செல்லமே. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.